ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேச ராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். துலா லக்னம் துலா ராசி நேயர்களே, உங்களுக்கு ராகு திசையில் சனி புத்தியா என்ற பதிவு தானே இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்தை எண்ணி வர ஒன்றாம் ராசியான உங்களை துலாம் ராசின்னு பதிவாகும். உங்கள் உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து அதில் வந்து ராசி கட்டணம் போட்டிருப்பாங்க. அந்த ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கட்டத்தில் பார் போட்டு லா போட்டிருப்பாங்க. அதுதான் உங்களுக்கு ஒன்றாம் இடம். ஓகேங்களா? அதான் லக்கணம் ஒன்றாம் பாவம். அதில் வந்து எண்ணி வரிசை நம்ம பதிவில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து வரிசை எண்ணி எண்ணி நீங்கள் பதிவு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த பதிவானது நாங்கள் துலா லக்கணம் துலா ராசிக்கு பதிவு பார்க்கணும் வேணாம், அப்படி கிடையாது. துலா லக்கணமாக இருந்தும் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசையில் உங்களுக்கு சனி புத்தி நடக்குமானால் கட்டாயமாக இந்த பதிவு நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம், அப்படியே நீங்கள் பலன் அடைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? சரி, இது எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு ராகு திசை புத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு கோடி ஐந்து கோடியும் புத்திங்க. ஓகேங்களா? அப்போ இது எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா ராகு திசையானது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பதினெட்டு ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்கும். அதாவது ராகு திசை சனி புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட செயல்பாடு பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு வருடமும் பத்து மாதமும் ஆறு நாட்களும் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் லக்கணத்துலேருந்து எண்ணி வர ஒன்றாம் பாகமான துலாம் ராசி இன்னும் நட்சத்திரம் பார்த்துடலாம். ஓகேங்களா? அப்போ எனக்கு இன்னும் நட்சத்திரம் இருக்குங்க. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா சித்திரை மூணாம் மாதம் நாலாம் மாதம் இருக்கும். அதுக்கு அது அதுக்கு அடுத்தபடியே பார்த்தீங்கன்னாக்கா சுவாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியே பார்த்தீங்கன்னா விசாகம் ஒன்றாம் மாதம் ரெண்டாம் மாதம் மூணாம் மாதம் இருக்கும். மொத்தம் ஒம்பது பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு உங்களோட புத்திநாதனாகிய சனீஸ்வரன் மூணு நாலு கோடி அஞ்சு ஐந்து கோடி சனீஸ்வர பகவான் இந்த துலாம் ராசியில் உங்களுக்கு சித்திரை சாரம், அதாவது ரெண்டு கோடி ஏழு கோடி சாரத்தில் பயணித்து என்ன பலனைக்கு போகிற பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ என்னென்ன சம்மந்தப்படுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சனி வந்து இங்கே உச்சமாகிற இடம் இல்லைங்களா? அப்போ என்னென்ன சம்மந்தப்படுது இந்த இடத்துல ஒன்றாம் பாவம் சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ ரெண்டு ஏழு சம்மந்தப்பட்டு நாலு அஞ்சு அதில் ச பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது சனி உச்சமாகறார், யாரோட ரெண்டு கோடி ஏழு கோடி சாரத்தில் உச்சமாகறார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு ஏதோ திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. குடும்பத்துக்கு ஒரு புது அதாவது புது உறுப்பினர் நம்மளுக்கு வரக்கூடாத வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் இல்லை நம்ம குழந்தைங்களுக்கு திருமணம் பண்ணி வைப்போம், இல்லை காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு ஒரு மனைவி ஒரு மனைவி ஒரு குடும்பத்தில் ஒரு சூழ்நிலை வந்தோடனே ஒரு வருமானத்தை கொடுப்பாங்க. அந்த குடும்பத்தில் நல்லா ஒரு வளர்ச்சி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு அது குழந்தைங்களுக்கு வந்து வீடு வண்டி வாங்கி கொடுக்குறது, ஒரு கல் கல்வி உயர்கல்வி படிக்க வைக்கிறது. ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு ஏழு சம்மந்தப்பட்டு அது மாதிரி நாலஞ்சு பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ என்னென்ன ச என்னென்ன இருக்குது? அப்போ வந்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களால வருமானம், தாயினால் வருமானம், வண்டி வாங்கினதான் வருமானம், ஒரு வீடு வாடகை வீடு அதுவும் அது மூலியம் வருமானம், பூர்வீகத்தில் உள்ள சொத்து பத்து மூலியமாக ஒரு ஒரு வருமானத்தை கொடுக்குறது. ஓகேங்களா? அப்போ வந்து செவ்வாய் சாதமாக அப்போ அத்தனை நாங்கள் பிரச்சனைக்குரியதாக இருக்கும்.
பார்க்கலாம்.
ராகு திசை செவ்வாய் சம்மந்தப்படுற, சனி சம்மந்தப்படுறார். அப்போ என்னென்னா எல்லாம் போராடி நம்ம இதெல்லாம் பெறுற மாதிரி இருக்கும்.
சரி, சரி, பார்க்கலாம் பேசுங்க.
ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்த சாரம் என்ன சாரம் இருக்குதுங்க? அங்கே சுவாதி சாரம் இல்லைங்களா? அப்போ வந்து தசா புத்தி தசாநாதனோடைய ராகு பகவானோட சாரம் இல்லைங்களா? அப்போ ராகு பகவான் சாரத்துலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் உங்களை நாலு கோடி அஞ்சு கோடி ச சனீஸ்வர புத்திநாதன் அங்கே வந்து உச்சம் பெற்று நம்மளுக்கு இந்த புத்தி நடத்தி என்ன பலன் அடைக்க போகிற பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ வந்து ராகுவோட சாரத்தில் தசாபுத்தி நா தசாவோட நா நாதனோட அமைப்பில் அவர் வந்து உச்சம் பெற்று அவர் புத்தி நடத்துகிற. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ நாலு அஞ்சுக்கு சம்மந்தப்படும் போது பார்த்தீங்கன்னா அப்போ ஒன்றாம் பாவம் சம்மந்தப்பட்டு அது ச சம்மந்தப்படுது. ஓகேங்களா? Right, okay. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு அதாவது அதாவது இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது ஒரு தூரத்தை பயணங்க, அதாவது தூரத்தை பயணத்தை போய் நம்ம உச்சக்கல்வி படிக்கிறது, உயர்கல்வி படிக்கிறது. ஓகேங்களா? அப்போ இந்த நெடுநாள் குழந்தைங்களோட ஆசை நிறைவேற்றி வைக்கிறது. இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது குலதெய்வம் கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு பூ அதாவது நம்ம பூர்வீகத்தில் உள்ள பாவ தோஷம், ஓகேங்களா, முன்னோர்கள் தோஷம், இதெல்லாம் நம்ம காலகட்டங்களில் ஏதோ கனவு காண்றது, யாரோ ஆள் மூலியம் சொல்கிறது, இதெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் கா காட்டி கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒன்று பாவங்கள் இருக்குதுப்பா, நீ இப்போ நடத்திக்குவா, செஞ்சுக்குவா, க கழிச்சிக்குவா அப்படி ஒரு உரி காட்டுவாங்க. ஓகேங்களா? அதை நினைவுபடுத்தக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க.
இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த லாங்குவேஜ் நம்ம வந்து படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறது. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அரசியல் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், பாரம்பரிய தொழில் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், கலை தொழில் சம் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு லாங் டை லாங்கில் தான் வருங்க. ஓகேங்களா? நம்ம தூரமாக நம்ம தூரமாக இருந்தால் வருமே தவிர பக்கமாக இருந்து நம்மளுக்கு கிடைக்காது. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் அது அந்த லைனில் போகும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதான் அதாவது பாயிண்ட் அப்பு நம்ம அது இல்லை மாற்றி மாற்றி போகிற மாதிரி இருக்கும். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு அதாவது தாயோட பயணம், குழந்தைகளோட பயணம், சில காதலியோட பயணம், இதெல்லாம் நம்ம நம்மளுக்கு தூரத்து பயணம், ரயில் ரயில் பயணம் இதெல்லாம் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ ஆகும்போது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு கலப்படம், ஏதோ ஒரு பொய் பேசுறது, பித்தலாட்டம் பண்ணுறது, ஒரு மோசடி பண்ணுறது அத்தனையும் நம்ம பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஏற்படுத்தி கொடுத்து நம்ம நம்ம வாழ்வாதாரத்தை போகக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ ஒன்றுக்கு போய் பண்ணுற லாங்குவேஜ் கற்றுக்கிறது, ஓகேங்களா? ஒவ்வொரு ஊருக்கு அனுபவம் கற்றுக்கிறது, இல்லை ஒரே ஊரில் இருக்கிறோமா நம்ம அப்போ என்ன பண்ணுவோங்க, அங்கே நம்ம ஏதோ ஒரு சின்ன சின்ன அனுபவத்தை கற்றுக்கிட்டு இருக்கோம். புதுசு புதுசாக நம்மளுக்கு புது புது விஷயமா கிடச்சிக்கிட்டு இருக்கோம். நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு விசாக சாரம் இல்லைங்களா? அப்போ மூணு கோடி ஆறு கோடி சாரம் இல்லைங்களா? அப்போ வந்து ஒன்று சம்மந்தப்பட்டு மூணு ஆறு சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்படுறாரு, அப்புறம் தசாநாதன். ஓகேங்களா? அப்போ ஒன்று சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ மூணு ஆறு சம்மந்தப்பட்டு மேலே வந்து நாலு அஞ்சு சம்மந்தப்படுது. இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இளைய சகோதர சகோதரர்களுக்கு உண்டான செலவு, ஓகேங்களா? தாயாருக்கு உண்டான செலவினம், அது அதாவது பார்த்தீங்கன்னா தாயாருக்கு உண்டான செலவினம்னா நம்ம அது உண்டான நம்ம என்ன பண்ணுவோங்க, கடனை வாங்கி அவங்கள வைத்தியம் பார்ப்போம், அவங்களோட ஆசையை நிறைவேற்றி கொடுப்போம். அப்போ குழந்தைங்களுக்காக செலவு பண்ணுறது, குழந்தைங்களுக்கு கடன் வாங்குறது, குழந்தைங்களுக்கு வைத்தியம் பார்க்குறது, இந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்க வந்து காதல் பண்ணுவாங்க, அது அதுக்கு ஒன்றும் ஸ்டேஷன், அதுக்கு உண்டான செலவு, அது அதை விட்டு நம்ம இடம் விட்டு இடம் மாறுறது, இல்லை குழந்தைங்கள இடம் விட்டு இடம் வாங்கி பிரித்து வைக்கிறது, இந்த மாதிரி பண்ண பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி. இந்த ஜாதகரை பார்த்தீங்கன்னா காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன பிரச்சனை சந்திச்சுட்டே இருப்பார். ஓகேங்களா? அந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வண்டி வாகனத்துக்கு வாகனம் சம்மந்தப்பட்டதோ, பூர்வீகம் சம்மந்தப்பட்டதோ, கலை சம்மந்தப்பட்டதோ, அரசியல் சம்மந்தப்பட்டதோ, இந்த மாதிரி தொடர்புல யாருக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாமீன் போகிறதோ, கடன் வாங்குறதோ, கொடுத்து வாங்குறதோ, வாக்குவாதம் பண்ணுறதோ, இந்த காலகட்டம் கொஞ்சம் கா பார்த்து உஷார் சூதானமாக இருந்து இருக்கணும். ஓகேங்களா? பார்த்து சூதானமாக இருங்க. இன்னும் எவ்வளோ நடக்கும், இப்போ பயணிச்சு போய் சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும்.
எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப- பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை, ந- நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் ப- பலன் பலன் இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பா உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதுல பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு வி- விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.